கிராமப்புறத்துல சாந்தம்மா அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்களுக்கு பவன் அப்படிங்கிற பையனும் ராணி அப்படிங்கிற மருமகளும் இருந்தாங்க. ராணி ஏழை வீட்டு பொண்ணுங்கிறதுனால சாந்தம்மா அவளை தன்னுடைய மருமகளா ஆக்கிக்கிட்டாங்க. ராணிக்கு பொறுமை அதிகம். எப்பவுமே பெரியவங்க பேச்ச அவ மதிச்சு கேப்பா. அதுதான் அவகிட்ட சாந்தம்மாவுக்கு பிடிச்ச குணம். சாந்தம்மாவோட புள்ள பவன் சின்ன சின்ன வேலையை செஞ்சு அவனுடைய குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் பவன் வேலைக்கு போகாம ரொம்ப அமைதியா வீட்ல இருந்தான். என்னாச்சுங்க, இன்னைக்கு ரொம்ப சோகமா இருக்கீங்க, முகம் எல்லாம் வாடி போயிருக்கு. என்ன ஆச்சுன்னு என்கிட்டயே கொஞ்சம் சொல்லலாம்ல? உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் ராணி. அம்மாவையும் உன்னையும் கஷ்டப்படுத்துறது எனக்கு விருப்பம் இல்ல, அதனாலதான் நான் சொல்லல. நீங்க நாங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அதே மாதிரி தானே நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நாங்களும் நினைப்போம். முதல்ல விஷயத்த சொல்லுங்க. தினமும் ஏதோ கிடைக்கிற வேலைக்கு நான் போய்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் வருமானம் கிடைக்கும், இன்னொரு நாள் கிடைக்காது. அதனால நீங்க கஷ்டப்படக்கூடாது இல்லையா? இத்தனை நாளா நான் வேலைக்கு போயிருந்தேன்ல, அந்த பெரியவர் எங்கேயோ ஊருக்கு போயிருக்காராம். திரும்ப வர்றதுக்கு 3-4 நாள் ஆகுமாமா. அவரு வர வரைக்கும் எங்களுக்கு வேலை இருக்காது. வேற ஏதாவது வேலைக்கு போலான்னு பார்த்தாலும் பணம் கம்மியா தராங்க. அது 2 வேளை சாப்பாடுக்கு கூட சரியா இருக்காது. அதனாலதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ என்ன பண்றது அப்படின்னு. இந்த விஷயத்த அம்மா கிட்ட எப்படி சொல்றதுன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, அத்தை கிட்ட சொல்றதுனால உங்களுக்கு எதுவும் ஆகாது. அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க. கூடவே ஒரு நல்ல ஐடியா கூட கொடுக்கலாம்ல. ஒரு விஷயத்த மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு அம்மா தன் புள்ளைக்கு நல்ல வாழ்க்கை, தைரியம், பலம் எல்லாத்தையும் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க. சரி ராணி, அப்படின்னா இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லலாம் வா அப்படின்னு பவன் அவங்க அம்மா கிட்ட போனான். சாந்தம்மா எதையோ யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள புள்ள வரத பார்த்து கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி நடிச்சாங்க. என்னாச்சுப்பா, உடம்பு ஏதாவது சரியில்லையா? இன்னைக்கு ஏன் வேலைக்கு போகல? என்னாச்சுப்பா? அம்மா, எனக்கு வேலை கொடுக்கற முதலாளி ஊருக்கு போயிருக்காரு. வரதுக்கு 3 நாள் ஆகுமா. அது வரைக்கும் எனக்கு வேலையும் இருக்காது. என்ன பண்றதுனே புரியலம்மா. இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலான்னு தான் நான் வந்தேன். அதுக்காக ஏன்பா இவ்வளவு கவலைப்படுற? அந்த 3 நாள் நீ வேலைக்கு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? வீட்லயே இரு, வீட்ல இருந்து ஓய்விடு. அம்மா உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் சமைச்சு கொடுக்குறேன். ஆனா வீட்டு செலவுக்கு நாம என்னம்மா பண்றது? அட என்னடா, எதுக்கு அதுக்கு இவ்வளவு யோசிக்கிற? தினமும் எப்படியோ கொஞ்சம் நீ பணத்தை கொண்டு வந்து கொடுக்கதானே செய்யற. அதுல கொஞ்சம் பணத்தை தான் நான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். மிச்ச பணத்தை நான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த பணத்துல நமக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிட்டு வந்துக்கலாம். 3 வேளை நம்ம 3 பேரும் வயிறார சாப்பிடலாம். கொஞ்சம் முகத சிரிச்ச மாதிரி இருடா. 2 பேரும் போய் ஊரை சுத்தி பார்த்துட்டு வாங்க. அம்மா ராணி, போ, உன் புருஷன் கூட ஊரை சுத்தி பார்த்துட்டு வா. 4 பேருக்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தா அவனும் கொஞ்சம் மாறுவான்.
சரிங்க அத்தை, வாங்க போலாம். அப்படி சாந்தம்மா சொன்னதை கேட்டு பவன் ராணி ரெண்டு பேரும் சந்தோஷமா ஊரை சுத்தி பாக்குறதுக்கு போனாங்க. அப்படி போகும்போது ராணி கால் வழுக்கி கீழே விழுந்துட்டா. அப்போ கால்ல ஒரு பெரிய அடிபட்டுச்சு. ஐயோ ராணி, பார்த்து நடக்கலால, பெருசா அடிபட்டுருச்சா? அதெல்லாம் ஒன்னும் இல்லைங்க, சின்ன அடிதான், பரவாயில்ல விடுங்க, நாம சும்மா போயிட்டு வரலாம் வாங்க. சரி அப்படின்னா முதல்ல அந்த கோவிலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி பவன் ராணி ரெண்டு பேருமே கோவிலுக்கு போனாங்க. அங்க கடவுளை கும்பிட்டு மனசுல இருக்கிற கஷ்டத்தை சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரத்துல இருக்கிற ஒரு சின்ன குளத்தங்கரைக்கு போனாங்க. அந்த குளத்தங்கரைய பார்க்கும்போது பவனுக்கு அவங்க தாத்தா சொன்னது ஞாபகத்துக்கு வந்துச்சு. இதோ இங்க இந்த குளம் உருவாகிறதுக்கு முன்னாடி இங்க ரொம்ப மகிமை வாய்ந்த கற்கள் இருக்குமாமா. அந்த கல்லை வச்சே அடுப்பு செஞ்சு அந்த அடுப்புல எல்லாரும் சமைப்பாங்களாமா. அந்த அடுப்புல சமைக்கிற சமையல் அவ்வளவு ருசியா இருக்குமா. அந்த சாப்பாடை சாப்பிட்டவங்களுக்கு எந்த ஒரு வியாதியும் வராதாம். இதெல்லாம் எங்க தாத்தா சொல்லிதான் எனக்கு தெரியும். அவரு உண்மையை சொன்னாரோ இல்ல சும்மா கற்பனை கதையை சொன்னாரோ தெரியல. நானும் இந்த குளத்தோட கதையை கேள்விப்பட்டிருக்கேன். என் ஊர்ல கூட சின்ன வயசுல இந்த கதையை சொல்லிருக்காங்க. ஆனா இந்த குளத்துல இறங்குற தைரியம் யாருக்கும் இல்லல. இதுக்குள்ள இறங்குனவங்க நிறைய பேர் வெளியே வரவே இல்லையாமா. அவங்க எல்லாரும் செத்து போயிருப்பாங்கன்னு சொல்றாங்க. எங்க ஊர்லயும் இந்த கதையெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் இருக்கட்டும், அம்மா சுவையா சமைச்சு வைக்கிறேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு போய் ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். வயிறார சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. தினமும் ராத்திரி நேரம் வீட்டுக்கு வந்து உடனே சாப்பிட்டு உடனே தூங்கி மறுபடியும் காலையில எழுந்திருச்சு வேலைக்கு போறதே பழக்கமாயிடுச்சு. இத்தனை நாளுக்கு அப்புறமா தான் ஓய்வெடுக்கிறேன். வா போலாம். சரி வாங்க அப்படின்னு பவன் ராணி ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புனாங்க. அப்படி அவங்க நடந்து வரும்போது ராணி மறுபடியும் ஒரு கல்லுல இடிச்சு கீழே விழுந்துட்டா. அடடா, மறுபடியும் விழுந்துட்டியா? ஏன் இப்படி எப்ப பார்த்தாலும் விழற? இந்த தடவை வலிக்குதா என்ன? இல்லங்க, விழுந்த மாதிரியே இல்ல. சரி வாங்க போலாம். அப்படி ராணி அவளுடைய புருஷன் பவன் கூட வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா காலையில விழுந்தப்போ அடிபட்டிருந்த இடத்த அவ பார்த்தா. ஆனா அங்க இப்ப எந்த காயமும் இல்ல. ராணி அதை பார்த்து ஆச்சரியப்பட்டா. இன்னொரு தடவை மறுபடியும் அவ அந்த காயத்தை பார்த்தா. காயம் பட்டதுக்கான அடையாளமும் அங்க இல்ல, அதுக்கான வலியும் அங்க இருக்கல. ராணி ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சா. அதுக்குள்ள சமையல் அறையில இருந்து சாந்தம்மா வெளியே வந்தாங்க. சாப்பாடு ஆயிடுச்சு, சாப்பிட வாங்க. அம்மாடி ராணி, ராணி, உன் புருஷனை கொஞ்சம் கூட்டிட்டு வாமா. ஆ சரிங்கத்த. அப்படி ராணி அவளுடைய புருஷனை கூப்பிட்டுக்கிட்டு சாப்பிடறதுக்காக போனா. மூணு பேரும் சேர்ந்து சாப்பாடு சாப்பிட்டாங்க. பவன் ரொம்ப நாளுக்கு அப்புறமா ரொம்ப அமைதியா நிதானமா அவங்க அம்மா செஞ்சு கொடுத்த சாப்பாட சாப்பிட்டான்.
இங்க பாருப்பா, வயிறார சாப்பிடு. இன்னும் ஏதாச்சும் வேணும்னாலும் கேளு, நான் சமைச்சு கொடுக்கறேன். இல்ல போதுமா, நான் நிறையாவே சாப்பிட்டுட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் போய் படுக்க வேண்டியதுதான் அப்படின்னு பவன் தூங்குறதுக்காக போனான். பவனை பார்த்து ராணி சாந்தம்மா ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டாங்க. அப்படியே அந்த குடும்பம் 3 நாள் வரைக்கும் பலவிதமான சமையலை செஞ்சு வயிறார சாப்பிட்டாங்க. 3 நாளுக்கு அப்புறமா அவங்க கிட்ட இருந்த பணம் எல்லாம் செலவாயிடுச்சு. சாப்பிட கூட இப்ப வீட்ல எதுவும் இல்ல. சாந்தம்மா புள்ள மருமக முன்னாடி வருத்தப்பட்டு அழ ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. வீட்ல சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கூட இல்ல. ஒருவேளை உங்க அப்பா இருந்திருந்தா நமக்கு இந்த நிலைமை வந்திருக்காதோ என்னவோ. அத்தை சும்மா இருங்க, ஏன் அத்தை அழுவுறீங்க? அம்மா அழாதம்மா. அழாம என்னை என்னப்பா பண்ண சொல்ற? இன்னைக்கு நம்ம 3 பேருக்கும் சாப்பாடே இல்லையே. யாருக்குமே ஒரு வேளை சாப்பாடு கூட இங்க கிடையாதே. நான் என்னம்மா பண்றது? ஊருக்கு போயிட்டு 3 நாள்ல வந்துடுறேன்னு சொன்ன முதலாளி இன்னும் திரும்ப வரவே இல்லை. இவ்வளவு நாள் எனக்கு தைரியம் கொடுத்த நீயே இப்போ இப்படி கலங்குனா எப்படிம்மா? அப்படி பவன் சாந்தம்மா வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள ராணிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. கோவிலுக்கு போனப்போ கல்லுல அடிபட்டு விழுந்தது அவளுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அப்ப ராணி, அத்தை இங்க பாருங்க, நீங்க 2 பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் இதோ வரேன். எங்க போற ராணி? அட நான் கோயிலுக்கு தான் போறேன், நீங்க கொஞ்சம் அமைதியா வீட்ல இருங்க, நமக்கு எல்லாம் நல்லதா தான் நடக்கும் அப்படின்னு ராணி புருஷன் மாமியார் கிட்ட சொல்லி வீட்டை விட்டு கிளம்பி அந்த குளத்தங்கரைக்கு வந்தா. அங்க அவ இடிச்சுக்கிட்ட அந்த கல்லு கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. அந்த கல்லை கண்டுபிடிச்ச ராணி இன்னும் ஒரு 2 கல்லை தேடி கண்டுபிடிச்சா. அந்த 3 கல்லையும் வீட்டுக்கு கொண்டு வந்தா. புருஷன் பவன் மாமியார் சாந்தமா பாத்துக்கிட்டு இருக்கும் போதே அந்த 3 கல்லை வச்சு அவ சமைக்க ஆரம்பிச்சா. அந்த 3 கல்லை வச்சு அவ அதுல அடுப்ப உருவாக்கி அதுக்கு மேல பானைய வச்சா. அந்த பானையில இருந்து விதவிதமான உணவுப் பொருட்கள் வெளியே வந்துச்சு. பவன் சாந்தம்மா என்னெல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது எல்லாமே கிடைச்சது. அதை பார்த்து அவங்க 2 பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. அட, இது மந்திர அடுப்பு மாதிரி இருக்கு, எங்கிருந்துமா எடுத்துட்டு வந்த? இந்த கல்லெல்லாம் எங்கிருந்து கிடைச்சது? அத்தை, இது அந்த குளத்தங்கரையில கிடைச்ச கல்லு. நானும் என் வீட்டுக்காரர் அன்னைக்கு ஊரை சுத்தி பார்க்க போனோம்ல, அப்ப இதுல நான் இடிச்சுக்கிட்டேன். ஒரு தடவை இல்ல, 2 தடவை என்னை இது தள்ளி விட்டுச்சு. அதிசயம் என்னன்னா அப்ப அடிபட்டிருந்த காயம் வீட்டுக்கு வந்ததும் மறைஞ்சு போயிடுச்சு. அப்படின்னா எங்க தாத்தா சொன்ன கதை உண்மைதானா? அந்த கல்லு அதோட மந்திர சக்தி இப்ப கண்ணார பார்க்கும்போதுதான் தெரியுது. இந்த மந்திர அடுப்பு இருக்கிற வரைக்கும் நமக்கு இனிமே எந்த கஷ்டமும் வராது. சாப்பாட்டுக்கு எந்த பஞ்சமும் இருக்காது. எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரிம்மா, இத பத்தியெல்லாம் நம்ம அப்புறமா யோசிக்கலாம். இப்போ கண்ணுக்கு எதிர்க்க சாப்பாடு இருக்கு, வாங்க ஒரு புடி பிடிக்கலாம் அப்படின்னு பவன் சொன்னதும் சாந்தம்மா ராணி ரெண்டு பேருமே சிரிச்சாங்க. அதுக்கப்புறமா உட்காந்து சாப்பிட்டாங்க. அப்படி அன்னையில இருந்த அந்த குடும்பம் மந்திர அடுப்பு கொடுக்கிற உணவு வகைகளை சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. சங்கராபுரத்துல கோகிலம்மா அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க ரொம்பவும் ஏழை. அவங்களுக்கு சீனு அப்படிங்கிற புள்ள இருந்தான். சீனு எப்பவுமே அவங்க அம்மா சொன்னதை மீறி நடக்கவே மாட்டான். அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்களோ அதை அப்படியே செய்வான். கோகிலம்மா அவங்க புள்ளைய அந்த ஊர்ல யாரும் படிக்காத அளவுக்கு ஒரு படிப்பை படிக்க வச்சாங்க. தான் புள்ளைய பத்தி எல்லார்கிட்டயும் பெருமையாவும் சொல்லுவாங்க. ஒரு நாள் அவங்களுடைய வீட்டுக்கு பால் விக்கிற சாவித்ரி வந்தா. அம்மா கோகிலம்மா, சீக்கிரமா வந்து பால் வாங்கிக்கோங்க, எனக்கு இன்னும் நிறைய வேலை வேற இருக்கு. ஏண்டி என்னமோ பெரிய ஜமீன்தார் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? போய் உன்னுடைய மாடுங்களை பாத்துக்கணும், அதை விட்ட வேற என்ன வேலை? அட, எனக்கு நிறைய வேலை இருக்குமா, இந்தாங்க பாலை வாங்கிக்கோங்க. சரி சரி, நாளைக்கு வரும்போது சீம்பால் எடுத்துட்டு வா. என் புள்ள வரப்போறாண்டி, அவனுக்கு சீம்பால்னா ரொம்பவே பிடிக்கும். ஆ, புள்ளனா எவ்வளவு பாசம், சீம்பால் தானே எடுத்துட்டு வந்து தரேன். நாளைக்கு நீயும் கொஞ்சம் சீக்கிரமாவே இங்க வந்துரு, அவனுக்கு பிடிச்ச பலகாரம் எல்லாம் செய்ய போறேன். நீ எனக்கு கொஞ்சம் உதவியா இரு. நாளைக்கு என் கூடவே இரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்கு போகலாம், சரியா? நீங்க சொன்னதுக்கு அப்புறம் வராம கூட போயிடுவேனா என்ன? அப்படி சாவித்ரி பாலை கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டா. அடுத்த நாள் சாவித்ரி அவங்க வேலை எல்லாத்தையுமே முடிச்சுக்கிட்டு கோகிலம்மா வீட்டுக்கு வந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பலவிதமான பலகாரங்கள் செஞ்சாங்க. அதுக்குள்ள சீனு அங்க வந்தான். சீனு வந்ததை பார்த்து கோகிலம்மா சந்தோஷப்பட்டாங்க. ஆனா சீனு கூடவே இன்னொரு பொண்ணும் வந்திருந்தா. அந்த பொண்ணு பார்த்து கோகிலம்மா சாவித்ரி ரெண்டு பேரும் ஷாக் ஆயிட்டாங்க. யாருப்பா இந்த பொண்ணு? உன்னோட தோழியா? இவங்கள பார்க்கும்போது அப்படி தெரியலையே. அம்மா, இந்த பொண்ணு இப்படி திணறத பார்த்தா எனக்கு என்னமோ ரொம்ப சந்தேகமா இருக்கேம்மா. நீ சும்மாருடி, நீ சொல்லுடா, ஏன் இப்படி பதட்டப்படுற? இந்த பொண்ணு யாரு சொல்லு. அப்படி கோகிலம்மா சீனுவ கொஞ்சம் மிரட்டி கேட்கும்போது சீனு கூட வந்திருந்த அந்த பொண்ணு கோகிலம்மா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா. ஆ, நல்லாருமா நல்லாரு, ஏன் கால்ல ஏமா விழுந்து கும்பிடுற? நீயாவது சொல்லுமா, அவன் தான் சொல்ல மாட்டேங்கிறான், நீ யாருன்னு சொல்லு.
என்னம்மா நீங்க இன்னுமா புரியல? இந்த பொண்ணுதான் இந்த வீட்டோட மருமக. உங்க மருமகமா கால்ல விழுந்திருக்கு, அப்ப கூடவா உங்களால புரிஞ்சுக்க முடியல? என்னடா உண்மைதானா? வாய் திறந்து பேசேண்டா. ஆமாமா, இந்த பொண்ணோட பேரு ரூபா. நானும் இவளும் ஒன்னாதான் படிச்சோம். நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோமா. ஆனா இவங்க வீட்டுல எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அட ஏப்பா, ரெண்டு பேரும் பார்க்க ஜோடி பொருத்த நல்லா தானே இருக்கு. ஜோடி பொருத்த பார்க்க நல்லா இருந்தா போதுமா? அவங்கள மாதிரி நாங்க பணக்காரங்க இல்லையே, அதனாலதான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அம்மா, நீ தான் எங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். நான் கேட்டது எதுவும் முடியாதுன்னு நீ சொன்னதில்ல. இப்ப ரூபாவை கேக்குற, கட்டி வைமா. சரிப்பா, உன் சந்தோஷம்தான் எனக்கு ரொம்ப முக்கியம். நாளைக்கே உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம். அப்படி கோகிலம்மா ஊஜனங்க முன்னாடி புள்ள சீனுவுக்கும் ரூபாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ரூபாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா சீனு ரொம்பவே சந்தோஷமா இருந்தான். அப்படி அந்த வீட்டுக்கு ரூபா மருமகளா ஆனதுக்கு அப்புறம் சில நாட்கள்ல குளிர்காலம் வந்துச்சு. ரூபாவால குளிர தாங்கிக்க முடியல. இது குளிர்காலம். கோகிலம்மாவோட வீடும் கொஞ்சம் சரியா இருக்கல. அதனாலதான் ரூபா ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா யாருக்கிட்டையும் சொல்ல முடியல. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், ஏங்க நாம சிட்டிக்கு போயிடலாமா? இங்க இருந்தா நம்மளால வேலைக்கு போக முடியாதுல்ல. இப்படி கிராமத்திலேயே தங்கிட்டா நாம படிச்ச படிப்பால என்ன புண்ணியம் சொல்லுங்க? அதனாலதான் சொல்றேன், நாம சிட்டிக்கு போய் ஏன் ஒரு நல்ல வேலையில சேரக்கூடாது? நீ சொல்றது எனக்கு புரியுது ரூபா. ஆனா இப்பதானே நமக்கு கல்யாணம் ஆச்சு. கொஞ்ச நாள் வரைக்கும் அம்மா கூடவே இருக்கலாமே. அதுக்குள்ள நான் சிட்டில நம்ம ரெண்டு பேருக்கும் வேலைய பாக்குறேன். ஒரு 3 மாசம் வரைக்கும் இங்கேயே இருக்கலாம். 3 மாசமா? என்னால முடியாதுங்க. என்னால இந்த குளிர தாங்க முடியல. இதுவே எங்க வீட்ல இருந்தா எங்க அப்பா ஹீட்டர் போட்டுருவாரு. எனக்கு குளிரே தெரியாது. எங்க அம்மா நான் கேக்குறத எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க. இங்க அப்படி இல்லல்ல. அப்படின்னா என்ன சொல்ல வர? எங்க அம்மா உன்னை சரியா பாத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா? நீ ஒன்னும் சின்ன பொண்ணு இல்ல. இது உன் புருஷன் வீடு. இங்க நீயும் தான் வேலை செய்யணும். அதுதான் உன்னோட கடமை. நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. என் பிரச்சனையை கூட நீங்க புரிஞ்சுக்கணும் இல்லையா? போதும் நிப்பாட்டு. என்ன என் மேல அதிகாரத்தை செலுத்தலான்னு பாக்குறியா? அப்படின்னு சீனு ரொம்ப கோவமா அங்கிருந்து போயிட்டான். சீனு போனதுக்கு அப்புறமா ரூபா கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சா. அப்ப கோகிலம்மா அந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னம்மா இது, சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருக்க? இப்ப அவன் என்ன சொன்னான்னு நீ இந்த அளவுக்கு கஷ்டப்படுற? சரி சொல்லு, உனக்கு இங்க என்ன பிரச்சனை இருக்கு?
எல்லாமே பிரச்சனை தான். இங்க இப்படிதான் இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன். இந்த வீட்ல இருக்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால குளிர் தாங்கிக்கவே முடியல. போத்திக்கிறதுக்கு சரியான போர்வை கூட இல்ல. சீச்சி, என்ன குடும்பத்துல வந்து வாக்கப்பட்டனோ என்னவோ அப்படின்னு ரூபா அவங்க மாமியார் முன்னாடியே வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டா. மருமக பேசினது கேட்டு கோகிலம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ரூபா எங்கேயோ வெளியே கிளம்பிக்கிட்டு இருந்தா. என்னம்மா, எங்க போய்கிட்டு இருக்க? ஏன் எங்கே போக கூடாதா? நான் வீட்லயே தான் இருக்கணுமா? கிளி கூண்டுல அடப்பட்ட மாதிரி நான் அடப்பட்டு இருக்கணுமா? வெளியே போக கூட எனக்கு உரிமை இல்லையா? நீ போகலாமா, ஆனா எங்க போக போறேன்னு சொல்லிட்டு போலாம்ல. எனக்கு சிட்டில ஒரு வேலை இருக்கு, நான் போகணும். சாயந்தரத்துக்குள்ள திரும்ப வந்துருவேன். அவரு வந்தாலும் இதையே சொல்லுங்க. அப்படின்னா உன் புருஷன்கிட்ட கூட நீ எங்க போறேன்னு சொல்லிட்டு போகலையா? இது என்ன காலேஜா? பிரின்சிபல் கிட்ட போய் பெர்மிஷன் கேக்குற மாதிரி கேட்க? நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பேன். நீங்க சொன்ன மாதிரி இருக்கிறதுக்கு நான் ஒன்னும் உங்க அடிமை இல்ல, நான் கிளம்புறேன் அப்படின்னு ரூபா அவங்க மாமியாருக்கு பதில் கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்புனா. அப்படி சிட்டிக்கு போன ரூபா அன்னைக்கு சாயந்தரம் ஆனாலும் திரும்ப வரவே இல்ல. ராத்திரி நேரமும் ஆச்சு. சீனு வீட்டுக்கு வந்துட்டான். சீனு கிட்ட கோகிலம்மா இன்னைக்கு நடந்தது என்ன அப்படிங்கறத சொன்னாங்க. சீனு ரொம்பவே கோவப்பட்டான். அதுக்குள்ள ரூபா நிறைய பொருட்களை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. ரூபாவை பார்த்ததும் சீனுவுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. அப்போ சீனு கோவத்துல ரூபாவோட கன்னத்துல ஓங்கி அரைஞ்சான். என்னைய அடிக்கிறீங்களா? என்ன பத்தி ஏதேதோ சொல்லி உங்க அம்மா தான் உங்களை வச்சு என்ன அடிக்க வைக்கிறாங்கல்ல? டேய் சீனு, என்னடா பண்ணி வச்சிருக்க? அம்மா ரூபா, சண்டை போடாதம்மா, அவன் ஏதோ கோவத்துல பண்ணிட்டான். நாலு பேர் பாக்குறதுக்குள்ள நீ வீட்டுக்குள்ள வாமா. முடியாது, என்னைய அடிச்சவன் கூட என்னால வாழ முடியாது. நான் எங்க வீட்டுக்கே போயிடுறேன். இந்த தரித்திர புடிச்ச வீட்டுக்குள்ள நான் இருக்க மாட்டேன். ஐயோ வேண்டாமா, அப்படி பண்ணாத, தயவு செஞ்சு நான் சொல்றத கேளு. என்னால கேட்க முடியாது. அம்மா புள்ள ரெண்டு பேரும் என்ன அடிமையாவ நடத்த பாக்குறீங்க? இனி ஒரு நிமிஷம் இந்த வீட்டுல இருக்க முடியாது, நான் உடனே கிளம்புறேன் அப்படின்னு ரூபா கோவமா பேசிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டா. அடுத்த நாள் காலையில அந்த வீட்டுக்கு ரூபா அவருடைய அப்பா வீரையாவை கூட்டிட்டு வந்தா. ரெண்டு பேரையும் பார்த்து கோகிலம்மா ரொம்பவே பயந்துட்டாங்க. பாருங்கய்யா, என் புள்ள ஏதோ தெரியாம பண்ணிட்டான். பாவம், நேத்து முழுக்க அவன் தூங்க கூட இல்ல, அவன் சாப்பிட கூட இல்ல. அம்மா ரூபா, அவனை கஷ்டப்படுத்தாதம்மா, நம்ம வீட்டுக்கு வந்துருமா. எந்த முகத்தை வச்சுக்கிட்டு என்ன கேள்வி கேக்குறீங்க? நான் அவர்கிட்ட சொல்லாம சிட்டிக்கு போனதுனால தானே அவர் கோவத்துல அப்படியெல்லாம் நடந்துகிட்டாரு. நான் ஒன்னும் உங்க அடிமை இல்ல. இதோ எங்க அப்பா வந்திருக்காரு, இப்ப அடிக்க சொல்லுங்க உங்க புள்ளைய அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வீரையா பொண்ணோட கன்னத்துல ஓங்கி அரைஞ்சாரு. ரூபா ஷாக் ஆயிட்டா.
இங்க பாரு, சின்ன வயசுல இருந்து உன்னை நான் ரொம்பவே செல்லம் கொடுத்து தான் வளர்த்தேன். நீ கேக்குற எல்லாத்தையுமே நான் நிச்சயமா வாங்கி கொடுத்தேன். ஆனா மொத தடவை உன்னுடைய காதலுக்கு மட்டும் நான் வேண்டான்னு சொன்னேன். ஆனா எங்களையும் எதிர்த்து நீ இவனை கல்யாணம் பண்ணப்போ உனக்கு பொறுப்பு வந்துருச்சுன்னு தான் நினைச்சேன். ஆனா இப்படி பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல. அப்பா, ஆனா என்ன இவன் அடிச்சான்ப்பா. நானும் இப்ப அடிச்சேனே, அப்படின்னா நீ என் வீட்டுக்கும் வரக்கூடாதுல்ல? என்னப்பா நீங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இங்க பாரு, நான் ஒண்ணு இவங்க கூட சண்டை போடுறதுக்காக வரல. உன்னை இங்க விட்டுட்டு போலான்னு தான் வந்திருக்கேன். இதுதான் உன்னோட வீடு, அது ஞாபகத்துல இருக்கட்டும். காசு பணம் முக்கியம் கிடையாது, அன்பு தான் முக்கியம். அந்த அன்பை எப்பவுமே இழந்துடக்கூடாது. உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணானே இந்த பையன், அவன் காதலுக்கு அர்த்தம் இருக்கணும். உங்க மாமியாருக்கு மரியாதை கொடு, அப்பதான் அன்புக்கு மதிப்பு கொடுத்த மாதிரி. அப்படி வீரையா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரூபா அழ ஆரம்பிச்சா. அப்பதான் இது வரைக்கும் அவ செஞ்சதெல்லாம் தப்பு அப்படிங்கறது புரிஞ்சுது. அப்போ ரூபா பக்கத்துல வந்து சீனு அவளை சமாதானப்படுத்தினான். ரூபா அவளுடைய மாமியார் கால்ல விழுந்து மன்னிப்பும் கேட்டா. இங்க பாருமா, என் மருமக அழுதா நல்லா இருக்காது. என் மேல இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மதிப்பு இருக்கு. உனக்கும் இந்த ஊர்ல அப்படிப்பட்ட ஒரு நல்ல பேரு தான் வரணும். கண்ணீரை தொடச்சுக்கோ. உனக்காகவே உன் புருஷன் நீ போத்திக்க புது போர்வையை எடுத்துட்டு வந்திருக்கான். இனிமே குளிர்னாலும் உனக்கு பயம் இல்ல. நீ இங்க சந்தோஷமா இருக்கலாம். ஏமா இந்த நல்ல நேரத்துல போய் நான் சீம்பாலை எடுத்துட்டு வரவா? அப்படி அங்க வந்த சாவித்ரி கேட்டப்போ எல்லாரும் சிரிச்சிட்டாங்க. அப்படி ரூபா அந்த குடும்பத்துல புது வாழ்க்கைய ஆரம்பிச்சு சந்தோஷமா வாழ்ந்தா.